வீட்டில் இந்த மாதிரி பிரச்சனைங்க, வேலையில் பிரச்சனை, இந்த பக்கம் கணவரால், இந்த பக்கம் பிள்ளைகளால், என்ன பண்ணுறதுன்னு தெரில, கலங்கி இருக்கிறீங்களா? பயப்படாதங்க. அழுதுகிட்டே இருக்கீங்களா? என் கண்ணீரை யார் பார்க்குறா அப்படின்னு ஒரு ஏங்குறீங்களா? எனக்கு அன்பானவர்களே, இயேசு உங்களை நேசிக்கிறதுனால இன்னைக்கு உங்களோடு பேசி கொண்டிருக்கிறார். அவர் உங்கள் மேலே ரொம்ப அன்பு வைத்திருக்கிறார். ஏன்னா அவர் தான் உங்களை உருவாக்கினவர், உங்களை கவனித்து கொண்டிருக்கிறார். தனிமையாக உட்கார்ந்து அழுகிறீங்க, ராத்திரி படுக்கையில் லைட்டெல்லாம் ஆஃப் பண்ண பிறகு உங்களுடைய தலையணையை கண்ணீரினால் நனைக்கிறீங்க. என் கஷ்டம் யாருக்கு தெரியும், யார்கிட்ட சொல்லுவேன்னு சொல்லி புலம்புறீங்க. இல்லை, யாருமே என் கண்ணீரை பார்க்கல அப்படின்னு தனியாக அழுதுட்டு எல்லாருக்கும் மத்தியில் கண்ணீரை துடைத்து கொள்கிறீங்க. ஆனால் இயேசு அந்த கண்ணீரை பார்த்து கொண்டிருக்கிறார். அவர் கண்ணீரை காண்கிற தேவன். உங்கள் கண்ணீரை பார்த்துட்டு சும்மா இருப்பார் நினைக்கிறீங்களா? அவர் மனதுருக்கமுள்ள தேவன். அவருடைய சமூகத்தில் வந்து யாராவது அழுதுட்டா அவரால் அதை தாங்கிக் கொள்ள முடியாது. அவர் மனதுருகுகிறார். ஜனங்களுக்காக நான் பரிதபிக்கிறேன், இதோ இந்த ஜனங்களுக்காக என் உள்ளம் பரிதாபம் கொள்ளுகிறது, மனதுருகுகிறது என்று சொல்லுகிற ஒரு அற்புதமான ஆண்டவர். ஒரு குழந்தை அழுதா எப்படி ஒரு தாயினால் தாங்கிக் கொள்ள முடியாதோ அதே மாதிரி இருதயம் கொண்டவர் தான் இயேசு. நீங்கள் அழும் பொழுது அவர் எப்படி சும்மா வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருப்பார்? அவருடைய உள்ளம் துக்கப்படுகிறது. ஆம் பிரியமானவர்களே, வேத புஸ்தகத்தில் 2 ராஜாக்கள் 20ஆம் அதிகாரத்தில் ஒரு சம்பவம் எழுதப்பட்டிருக்கிறது. எசேக்கியா என்கிற ஒரு ராஜா, இஸ்ரவேல் தேசத்தில் ராஜாவாக இருந்தவர். அவர் ஆண்டவர் மேலே அன்புள்ளவர், விசுவாசம் உள்ளவர். ஒரு கொடிய நோய் அவரை தாக்கினது. ஒரு தேசத்தின் ராஜான்னா எவ்வளோ பிரபலமான வைத்தியர்கள்லாம் வரவழைக்கப்பட்டிருப்பாங்கல்ல அரண்மனையில், தேசம் முழுவதும் உள்ள பிரபலமான வைத்தியரெல்லாம் கொண்டு வந்து பார்த்துருப்பாங்க. எல்லாரும் கைவிட்டுட்டாங்க. சுகமாக்க முடியாத வியாதி, மரணப்படுக்கை, படுத்த படுக்கை, மரணம் நெருங்கி கொண்டிருக்கிறது. இனி அவ்வளோதான், மரித்து விடுவார் என்று செய்தி சொல்லப்படுகிறது. அப்போ ஆண்டவரை நோக்கி அவர் அழுதாராம். கண்ணீர் விட்டு அவர் அழுதார். கண்ணீரோடு ஒரு ஜெபம் பண்ணினார். தன் கண்ணீர் சிந்தி அவர் ஜெபம் பண்ணினார். ஆண்டவர் அதை பார்த்த உடனே ஆண்டவருடைய உள்ளத்தில் பெரிய இரக்கம் வந்து விட்டது.